Tiruvannamalai Vellore ரோட்டில் 20க்கு 60 அளவில் தெற்கா பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா DTCP and RERA approved பிளாட்டில் தாங்க கட்டியிருக்காங்க. இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டிங்க. 100% வாஸ்து, பேங்க் லோன் ஃபெசிலிட்டியாக இருக்குங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 7 சீட்டட் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேசஸை கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே வந்து யூபிஎஸ் பிளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி பெயிண்ட் யூஸ் பண்ணி ரொம்ப அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை சர்க்கிளில் 9 ரோட்லையுமே வந்து வீடு உங்களுக்கு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கிரைனைட் வந்து ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்துலையும் தேக்கு மரத்துலையும் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் கதவு திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங்கில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் யூஸ் பண்ணி 2க்கு 4 சைஸில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறது டிவி யூனிட்டு ஷோகேஸு. இந்த ஷோகேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் டெக்ஸ்டர் டிசைன் யூஸ் பண்ணி கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், அதாவது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம், அதாவது கெஸ்ட் பெட்ரூமு. ஒரு மீடியமான சைஸில் ரொம்ப அருமையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கிடையாதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல்லும் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் கதவு போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் சைஸில் கொடுத்து கிச்சனுக்கு தேவையான அனைத்து வசதியும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் ஒதுக்கியிருக்காங்க.
இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 60. இந்த வீட்டில் எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த வீடை டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பட்ஜெட் எல்லாமே இருக்குங்க. பட்ஜெட் வந்து நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. சம்பும் இருக்குங்க. ஃபுல்லாகவே கவர் பண்ணி சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.